வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரீசெண்டா தான் அதிமுக்கிய கிரகங்களான குரு பகவான், ராகு மற்றும் கேது பகவான்கள், சனி பகவான் ஆகிய நான்கு கிரகங்களும் பெயர்ச்சி ஆனாங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட மாற்றத்தை உருவாக்கியே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. குறிப்பா இந்த ஜூன் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலா பார்ப்போம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஜூன் மாசம் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி குவிக்கும் மாசம் அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு செல்ல உத்தியோகஸ்தர்களுக்கு தங்கள் மேல் அதிகாரிகளிடம் அன்பை பெறுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்றது இந்த காலகட்டத்துல நீங்க கரெக்டா புரிஞ்சுப்பீங்க. அது காக்கா பிடிக்கிறதோ ஐஸ் வைக்கிறதோ கிடையாதுங்க. உங்களுடைய பணிகளை கரெக்டான நேரத்துல முடிச்சு காட்டுனீங்க அப்படின்னாலே அவங்க உங்க மேல ஒரு நல்ல மரியாதையை வைப்பாங்க. நீங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்துல அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு காலகட்டமா அமையும். என்னதான் உங்களுக்கு அஷ்டம சனி பகவான் இருந்தாலுமே அதை பத்திலாம் நீங்க பயப்படவே பயப்படாதீங்க. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு துணையா இருக்காரு. சுக்கிர பகவானோ சூரிய பகவானோ சிம்ம ராசிக்காரர்களுக்கு அற்புதமான சப்போர்ட் செய்யும் இடத்துல இருக்காங்க. முக்கியமா சொல்ல போனாக்கா மகம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், பூரம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், உத்திரம் நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதம் ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் ஒன்பது பாதங்களும் சிம்ம ராசியில அடங்குதுங்க. சிம்ம ராசிக்காரர்களின் கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தாக்கா ராசியிலேயே கேது பகவான் இருக்காரு. இது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஒரு அஞ்சு பர்சன்ட் வச்சுக்கோங்க. கலஸ்தர ஸ்தானத்துல சனி பகவான் மற்றும் ராகு பகவான் இருக்கிறாங்க. பாக்கிய ஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்கார். சுக்கிரன் சும்மா சுழட்டி அடிப்பார், உங்களுக்கு நல்ல விஷயத்தை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். தொழில் ஸ்தானத்துல சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான்கள் புதன் ஆதிபத்திய யோகத்தை பெற்று உங்களுக்கு நல்ல விஷயத்தை தரும் இடத்துல இருக்கிறாங்க. அதனால தொழில் அமோகமா வளர்ச்சி அடையும். வேலையில நல்ல பெயர் புகழ் கிடைக்கும். ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கும் நிறைய பேருக்கு வாய்ப்புகள் இருக்கு. பிடிச்ச ப்ராஜெக்ட்டுக்கு நீங்க மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. லாபஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. நீங்க கஷ்டப்பட்டு என்னதான் வேலை செஞ்சாலும் வருமானம் இல்ல, சரியான லாபம் இல்ல, சரியான சம்பளம் இல்ல அப்படின்னு கஷ்டப்பட்டவங்களுக்கு எல்லாம் லாபஸ்தானத்துல குரு பகவான் எப்பப்பெல்லாம் வராரோ அப்பப்போ உங்களுடைய தொழில்ல நல்ல வருமானம் இருக்கும். நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து குவிவாங்க. அதன் மூலமா நல்ல லாபத்தை நீங்க பெறுவீங்க. என்னதான் தொழில் ஓடிக்கிட்டே இருந்தாலும் பல வருஷங்களாக நீங்க சரியான அளவுக்கு லாபத்தை பார்க்கல. உங்களை விட கொஞ்சம் வருஷம் தான் ஆகி ஸ்டார்ட் பண்ணி அவங்க நிறைய லாபத்தை பெறுறாங்கன்னா நீங்க நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க. யாரோ சூனியம் செஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்லாம் நிறைய சிம்மராசிக்காரங்க நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. சிம்மராசிக்கு அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் சூனியம் செய்வினெல்லாம் செஞ்சிட முடியாதுங்க. நீங்க நல்லா வாழ போற காலகட்டம் வரப்போது. அதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த ஜூன் மாசம் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். அயன சயன போகஸ்தானத்துல சந்திர பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் என்று அதிமுக்கியமான கிரகங்கள் இந்த ஜூன் மாசத்துல சிம்ம ராசியின் நன்மைக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்ட்டும் தீமைக்கு ஒரு ஐந்து பர்சன்ட்டும் கிரகங்கள் இருக்கிறாங்க. மலை போல நல்ல விஷயங்கள் வரப்போது, கடுகு போல இருக்கும். நெகட்டிவான விஷயங்களை பத்தி யோசிக்காம அதை தூக்கி தூர போடுங்க.
வாழ்க்கையில உயர்ந்த இடத்தை அடைந்தே தீர வேண்டும் என்ற லட்சியத்துடன் இருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு எதா இருந்தாலும் சரி அதுல நம்ம தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு இருக்கிற நீங்க அதை இந்த மாசமும் தக்க வச்சுப்பீங்க. இந்த மாசத்துல நீங்க வேலை செய்யற இடத்துல அவார்டு ரிவார்டு உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கு. அதே நேரம் இந்த மாசத்துல ரொம்ப ஸ்பீடா வேகமா இருக்கிறத விட்டுட்டு விவேகமாக செயல்படுவது வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் பகவான் அப்படின்னாலே ஸ்பீடு, ரொம்ப சூடு. அவர் சூரிய பகவான் உங்களுடைய ராசி அதிபதிக்கு துணையாக அவர் செல்லும் பாதையிலேயே செல்றதால அந்த சூட்டாலேயே நீங்க ஆயிடுவீங்க ஸ்பீடு அப்படின்னு சொல்லலாம். அந்த ஸ்பீடு வேலை செய்யும் பொழுது உங்களுடைய ப்ரொடக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும். கரெக்டான நேரத்துக்கு நீங்க உங்களுடைய வேலையை முடிப்பீங்க. அதே நேரம் பேசும்போது அந்த வேகத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. நீங்க ஒரு விஷயத்தை பேச ஆரம்பிப்பீங்க, வெளியில வரும்பொழுது அது வேற மாதிரி வார்த்தையா வந்து விழும். அது உங்களுக்கு சில நேரம் ஒரு ஃபைவ் பர்சன்ட் கெட்ட பெயர் வாங்கி கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால உசார், ஜாக்கிரதையா இருங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் அகலும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த அளவு வியாபாரத்துல லாபம் கிடைத்தே தீருங்க. ஜூன் மாசம் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. கூட்டு தொழில் வியாபாரம் செய்யறவங்க கவனமா இருக்கிறது நல்லது. தேவையான நேரத்துக்கு உங்களுடைய அக்கௌண்ட்ஸை பாத்துக்கங்க. ஏன்னா அஷ்டம சனி பகவான் நடக்கிறாரு. இந்த பார்ட்னர்ஷிப்ல எந்த ஒரு விரிசலும் வராம இருக்கிறதுக்கு வாரம் ஒரு முறை என்ன நடந்தது, என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன இப்போ கையில இருக்கு, எவ்வளவு வரவு எவ்வளவு செலவுன்னு சொல்லிட்டு வரவு செலவு கணக்கு நீங்க பாத்துக்குங்க. அது எதிர்காலத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சுமூகமா உங்களுடைய தொழில் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா இதை வச்சே மனத்துல மனசுல குழப்பங்கள் வரும், வீண் சந்தேகம் வரும். அவங்க நம்மள ஏமாத்துறாங்களோ, இவங்க நம்மள ஏமாத்துறாங்களோ, நம்ம ஏமாந்துகிட்டு இருக்கோமோ அப்படின்னு தேவையில்லாத எண்ணங்கள்லாம் வரும். சில நேரம் ஏமாறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. கரெக்டுங்களா? ஏன்னா ஒரு அக்கௌண்ட்ஸ் பாக்குறீங்க, ஆரம்பத்திலே பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா எப்படியா இருந்தாலும் இந்த வாரம் நம்மள அக்கௌண்ட்ஸ் பாத்துட்டு வர நம்ம பார்ட்னர், அதனால உஷாரா கரெக்டா இருக்கணும், எல்லாமே நீட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பார்ட்னரும் நினைச்சு கரெக்டான ரூட்ல வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா இந்த மாதிரியான அஷ்டம சனி பகவான் காலகட்டத்துல தாங்க நிறைய ராசிக்காரங்க தொழில்ல பார்ட்னர்ஷிப்ல ஏமாந்து இருக்கிறாங்க. அதனால உஷாரா இருங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமை எல்லாமே நீங்கும். கணவன் மனைவியிடையே இருந்த மனஸ்தாபங்கள் அகலும். இப்போ அந்யோன்யமா லவ்வபிளா ரொமான்டிக்கா இருக்கிறதுக்கான காலகட்டமா அமையும் அப்படின்னு சொல்லலாம். எனவே எதை பேசுறதா இருந்தாலும் சரி கவனமா பேசுங்க. உங்களுடைய பிள்ளைகளிடம் அன்புடன் பேசுவது நன்மை தருங்க. பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க நெய்பர்ஸ் கிட்ட தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு விவேகமா செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றி கட்டாயம் வந்தே தீருங்க. வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம் அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுக்கு வெற்றி கட்டாயம் கிடைத்தே தீரும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அதே நேரம் ஆப்போசிட் ஜெண்டர், ஆணாக இருந்தால் பெண்களிடமும் பெண்களாக இருந்தால் ஆணிடமும் பேசும்போது பழகும் போது கவனமா பேசுங்க. இல்லை என்றால் அந்த உறவு உங்களுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தி தரவும் வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு துணையா இருப்பாங்க. அதன் மூலமா வீண் அலைச்சல் தவிர்க்கப்படும், குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம்.
முடிஞ்ச வரைக்கும் நேரம் தவறி உணவை உண்ணாதீங்க. கரெக்டான நேரத்துல சாப்பிடுங்க, கரெக்டான நேரத்துக்கு தூங்குங்க. இல்லைன்னா தேவையில்லாத உடல்நல பாதிப்புல நீங்க தள்ளப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அஷ்டம சனி பகவான் சைட்ல இருக்காருல்ல, அதனால எப்பயுமே கொஞ்சம் கவனமா உங்களுடைய உடல் நலத்துல உஷாரா இருக்கிறது நல்லது. வேலை பளு அதிகரிக்கும், நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு கிடைக்கும். மேல் இடத்துல உயர் அதிகாரிகளிடம் நெருக்கம் அதிகரிக்கும். மனம் மகிழும் காரியங்கள் ஏகப்பட்டது நடக்குங்க. திருமணமா இருக்கட்டும், குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும், வீடு மனை நிலங்கள் வாங்குறதா இருக்கட்டும், சொத்து சேர்க்கையா இருக்கட்டும், தங்க நகைகள் வாங்குறதா இருக்கட்டும், நல்ல பெயர் கிடைப்பதா இருக்கட்டும், நல்ல படிப்பு அமையறதா இருக்கட்டும், அந்தஸ்து சொல்வாக்கு செல்வாக்கு கிடைக்கிறதா இருக்கட்டும், உற்றார் உறவினர்களிடம் நல்ல பெயர் அமையறதா இருக்கட்டும், மாமனார் மாமியார் கிட்ட முக்கியமா மாமனார் மாமியார் கிட்ட நல்ல பெயர் எடுக்கிறதா இருக்கட்டும், அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. படிக்கும் மாணவர்கள் ஒரு சிலருக்கு மனசு அலைப்பாயும். ஆசிரியர்கள் சொல்றதை கேட்டு நீங்க கவனமா நடந்துகிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பாதை வெற்றியை நோக்கி செல்லும் அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யும் போது, தொழில் செய்யும் போது எப்பயுமே ரொம்ப பிஸியாவே இருக்கிற மாதிரியே இருக்கு. அதனால சிலர் சாப்பாட்டையே ஸ்கிப் பண்ணுவாங்க. ஒன்றரை மணிக்கு ஒரு மணிக்கு சாப்பிட வேண்டிய சாப்பாடை மூணு மணி நாலு மணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போடுவாங்க. அதை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடுங்க. சாப்பிடுறதுக்காக தாங்க நம்ம சம்பாதிக்கிறோம், வேலை செய்யறோம். அதுதாங்க அல்டிமேட் கோல். தொழில் வியாபாரத்துல அதிக முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பலமுறை யோசிக்கிறது ரொம்ப நல்லது. பழைய பாக்கிகள் சில தாமதத்திற்கு பிறகு கட்டாயம் இந்த மாசத்துல வந்து சேருங்க. விருந்தினர்கள் வருகையால, சொந்தக்காரங்க வருகையால ஒரு சிலருக்கு செலவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா சிம்மராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதியான குரு பகவான் லாபஸ்தானத்துல இருக்காருங்க. நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் இந்த காலகட்டத்தில் நடந்தே தீருங்க. குடும்ப ஸ்தானாதிபதி புதன் பகவான் ராசியிலேயே வரதால, அதுவும் உங்களுடைய ராசிநாதன் கூடவே இருக்கிறதால, புதாதிபத்திய யோகம் ஆக்டிவேட் ஆகுறதால திருமணத்துக்கான வரன்கள் நிறைய வரும். அதை நீங்க பக்காவா பிளான் பண்ணி எது தேவையோ அதை செலக்ட் பண்ணி நேரடியா போய் பார்த்து உங்களுடைய பாசிட்டிவ் வளையத்தால அவங்கள அட்ராக்ட் பண்ணி திருமண பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சு நிச்சயதார்த்தத்தை முடிச்சு திருமணம் வரைக்கும் கொண்டு போய் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாசத்துல நிறைய இருக்கு. அதுக்கான ஸ்டெப் நீங்க தான் எடுக்கணும். அதே நேரம் குடும்ப வாழ்க்கையில கணவன்மார்கள் மனைவியின் மனசை புரிஞ்சுக்கிட்டு நடக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சனி பகவான் எட்டாவது இடத்துல இருக்கிறதால வேலை செய்யற இடத்துல உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காம இருந்திருக்கலாம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாம இதுவரைக்கும் இருந்திருக்கலாம். இனிமே குலதெய்வத்தை வழிபடுங்க. எட்டாவது இடத்துல இருக்கும் சனி பகவானுடைய பாதிப்புகள் தவிர்க்கப்படும். வேலையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். அதனால குலதெய்வ வழிபாடு சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கட்டாயம் தேவை அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசம் கிடையாதுங்க, வர ரெண்டு வருஷமுமே இந்த அஷ்டம சனி பகவான் முடிகிற வரைக்கும் குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். குலதெய்வ போட்டோவை சின்னதாவது உங்களுடைய போன்ல, உங்களுடைய பர்ஸ்ல வச்சுக்கோங்க. ரெகுலரா வழிபடுங்க. குலதெய்வம் தாங்க உங்களுடைய குலத்தை காக்கும் ஒரு கடவுள், ஒரு அரண் அப்படின்னு சொல்லலாம்.
முக்கியமா சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதால தொழில பட்டே கலப்புவீங்க. சனி பகவான் உங்களை தடுத்தா, அதே நேரம் சனி பகவான் உங்களை தடுக்கிறதால ஒரு ஸ்பீட் பிரேக்கர் போடுறதால பணி ஆட்களுடைய பிரச்சனை வரும். தேவையான நேரத்துக்கு தேவையான எம்ப்ளாயிஸ் கிடைக்காம உங்களுடைய வேலையை சரியான நேரத்துல முடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு திணறுவீங்க. எது எப்படியோ நீங்க இறங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னாக்கா கரெக்டான நேரத்துல ஆன் டைம்ல உங்களுடைய வேலையை முடிச்சு தீருவீங்க. பெண் தொழில் முனைவோர்களுக்கு மிக சிறந்த வளர்ச்சி உண்டாகும் காலகட்டமா இந்த ஜூன் மாசம் இருக்குங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு நிறைய செய்வீங்க. அவங்க ஆசைப்படுறது எல்லாத்தையும் வாங்கி கொடுப்பீங்க. ஒரு சிலருக்கு அவர்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்தியா இருக்காது. ஏதாவது ஒரு சிக்கல், மனஸ்தாபம் இருந்துகிட்டே இருக்கும். அதே நேரம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல மருத்துவர்களின் ஆலோசனையோடு மருந்து மாத்திரைகள் மூலமாக குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் இருக்கார். அவர் யாரு? மெடிசன் கிரகம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் உங்களுடைய குழந்தைகள், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்க பாப்பீங்க. அதற்கு ஒரு ஆரம்ப புள்ளியா இந்த மாசம் அமையும். முக்கியமா இந்த மாசம் அட்டகாசமான மாசமா இருக்குங்க. காரணம், இந்த மாசம் முழுவதும் ராகு பகவான் உங்களுடைய வேலையில அசுரத்தனமான வெற்றியை கொடுப்பாருங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் மற்றும் உங்களுடைய திறமையை பயன்படுத்தி நிறைய விஷயத்த ஷார்ட்கட்ல முடிப்பீங்க. ரொம்ப சுறுசுறுப்பா, துடி துடிப்பா, துரு துருன்னு இருப்பீங்க. மத்தவங்களுக்கு எல்லாம் பா இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், நம்மளால முடியாது அப்படின்னு நினைச்ச விஷயங்களை கூட, சவாலா இருக்கிற பிரச்சனைகளை கூட வேலை செய்யற இடத்துல உங்க மேல நம்பிக்கையை ஏற்படுத்தும் அளவுக்கு கதை கச்சிதமா பிசுறு தட்டாம செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய செயல்பாடுகளால நீங்க இதுவரைக்கும் எதிர்பார்த்த நல்ல பலன்களை, நல்ல விஷயங்களை, நல்ல லாபத்தை ஈர்க்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த நல்ல நேரம், பொருத்தமான நேரம் இதுதான். ரெடியா இருங்க. கடினமாக உழைப்பதா இருக்கட்டும், கடினமாக உழைத்த உழைப்புக்கு பிரதிபலனை பெறுவதா இருக்கட்டும், தயாரா இருங்க. பணம், வருமானம், பொருளாதாரம் அப்படின்னும் போது நல்ல உயர்வு இருக்குங்க. ஒரு சிலருக்கு ரகசியமா சீக்கிரட்டா வருமானம் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்துல கட்டாயமா கொஞ்சம் வருமானம் அதிகரிக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. இதுவரைக்கும் பணப்பற்றாக்குறையால நிறைய பேரு மன கஷ்டப்பட்டிருப்பீங்க, மன உளைச்சல்ல இருந்திருப்பீங்க. அது எல்லாமே, அந்த கவலைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல கிளியர் ஆகுங்க. ஏன்னா நீங்க வேலை செய்யறதா இருக்கட்டும், தொழில் செய்யறதா இருக்கட்டும், உங்களுக்கு சாதகமான, உங்களுடைய மனசுக்கும் உடலுக்கும் வருமானத்துக்கும் சாதகமான சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். ஒரு சிலர் தேவையில்லாத விஷயங்கள்ல உங்களுடைய கவனத்தை செலுத்தி இருப்பீங்க. முக்கியமா கடந்த காலகட்டத்துல தூக்கம் கொஞ்சம் அதிகமா இருக்கும், செய்யற வேலையில போக்கஸ் பண்ண முடியாம இருந்திருக்கும். அந்த நிலைகள், அந்த சூழ்நிலைகள் எல்லாமே மாறப்போகுதுங்க. அப்படி நீங்க மாறினீங்க அப்படின்னா பணம் பல வழிகள்ல இருந்து பொத்துக்கிட்டு கொட்டும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால தேவையில்லாத விஷயங்களை தூக்கி தூர போடுங்க. முக்கியமா சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த இரண்டு மாதமா நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு, பேசுனது ஒண்ணு, பிளான் பண்ணது ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நம்மளுடைய கண்ட்ரோல்ல இல்லாம அது இஷ்டத்துக்கு இஷ்டப்படி ஓடிட்டு இருந்துச்சு. இப்படிப்பட்ட கன்ஃபியூஷன்ல இருந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு குழப்பத்திற்கு பிறகு அமைதி அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுடைய குழப்பங்கள் நிவர்த்தியாகி தெளிவான ஒரு முடிவை எடுக்கிறதுக்கும் தெளிவான பாதையை பிடிக்கிறதுக்கும் உகந்த காலகட்டமா இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு இருக்குங்க.
புதன் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த ஜூன் மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இன்ப கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அளிக்கக்கூடிய அமைப்பு ஆக்டிவேட் ஆயிருக்குங்க. இதுவரைக்கும் எந்த விஷயத்துல கஷ்டப்பட்டீங்களோ, பயந்தீங்களோ, நிம்மதி இல்லாம போச்சோ, அந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் காலகட்டமா அமையும். நிச்சயமா பொருளாதாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்க இந்த காலகட்டத்துல பார்த்தே தருவீங்க. ஏன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய அடிப்படையில அவருடைய பார்வை குடும்பம், தனம் மற்றும் வாக்குஸ்தானம் வலுப்படுத்துறாரு, ஸ்ட்ராங்கா ஆக்குறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இடத்தை குரு பகவான் பார்வையிடுவதால குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்க கொடுக்கும் வாக்க இந்த காலகட்டத்துல நீங்க காப்பாத்த வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா குரு பகவான் தான் தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட குரு பகவான் தனஸ்தானத்தை பாக்குறதால தனம் சம்பந்தப்பட்ட, பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பதற்கு ஒரு அச்சாணியாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். குரு பகவானால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் இல்ல அப்படின்னா கூட புதன் பகவான் தனஸ்தானத்தை பாக்குறதால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து தன வரவ பண வரவ அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் மந்தமாக இருந்த, ஸ்லோவாக இருந்த உங்களுடைய அனைத்து விஷயங்களும் இந்த காலகட்டத்துல கட்டாயமா கொஞ்சம் வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதன் பகவான் ஏற்படுத்தும் திடீர் அதிர்ஷ்டத்தால, தனத்தால, பணத்தால நீங்க சந்தோஷத்தில் ஆனந்த தாண்டவம் ஆட போறீங்க அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல திடீர் ப்ரொமோஷன், திடீர் இன்கிரிமெண்ட் ஒரு சிலருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கட்டாயமாக நல்ல பெயர் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டுக்கு போறதுக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா அதை இந்த காலகட்டத்தில் நீங்க ஆரம்பிக்கலாம், வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதற்கு தேவையான ப்ராசஸ் நீங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இடம் விட்டு இடம், வீடு விட்டு வீடு, ஊரு விட்டு ஊரு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஒரு சிலருக்கு வேலை மாற்றமும் இந்த காலகட்டத்தில் நடைபெறும். நிறைய பேர் வெளிநாட்டுல போயிட்டு வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகி அங்கேயே வீடு, நிலம், மனை என்று வாங்கி குவிக்கும் காலகட்டமாகவும், வெளிநாட்டுல இருக்கிறவங்க அங்கேயே சொந்தமா வீடு, நிலம், மனை வாங்குறதுக்கும் இந்த மாதம் ஒரு அச்சாணியாக, ஒரு ஆரம்ப புள்ளியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். வேற்று இனம், மொழி, மதம், அந்நிய மக்களுடன் உங்களுடைய தொடர்பு அனுகூலத்தை கொடுக்கும். அதன் மூலம் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். பிசினஸ் செய்யறவங்க நிறைய பேருக்கு புதிய புதிய கான்ட்ராக்ட் ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்கத்தின் மூலமா ஆதாயம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்துல கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கூட அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி மீண்டும் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்யோன்யம் அதிகரிக்கும். ரொமான்டிக்கா இருக்கக்கூடிய காலகட்டமா இந்த ஜூன் மாதம் உங்களுடைய ராசிக்கு அமையும். ஒரு சிலர் நம்முடைய வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் ஒர்க்கை இந்த மாசத்துல முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் வீட்டை ரெனோவேட் பண்ணுவீங்க, புதுப்பிப்பீங்க.
ஒரு புதுசா ரூம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பீங்க. வேலையையும் ஒரு சிலர் ஆரம்பிக்க வாய்ப்புகள் இருக்கு. இடம், மனை, நிலம் வாங்குறத பத்தி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் சூப்பரா ஸ்ட்ராங்கான இடத்துக்கு போக போறாரு. அவர் தான் நிலங்களின் அதிபதி அப்படின்றது உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அவர் நல்லா இருக்கிறதால கட்டாயமா நீங்க நல்லா இருக்க போறீங்க. அட்லீஸ்ட் உங்க வீட்டை சின்னதாவது ஆல்டர் பண்ணுவீங்க. அதே நேரம் ராகு பகவான் எதையுமே சின்னதாலாம் யோசிக்க மாட்டார். பண்றது எல்லாமே பெருசு பெருசா நினைக்க வைப்பார், செய்ய வைப்பார், வாங்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் பெருசா கடனை வாங்கி ஸ்டார்ட் பண்ணாம நம்மளுக்கு என்ன முடியுமோ அதை நீங்க செய்யறதுல கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னாலே போதும். இந்த விஷயம் நடக்காதப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நினைக்காத விஷயங்கள் எல்லாம், நடக்காதுன்னு நினைச்ச விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நடந்தே தீருங்க. நடக்க ஆரம்பிக்கும் ஒரு மாதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி எல்லாம் இன்டர்வியூல ஆப்போசிட்ல இருக்கவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திணறி இருக்கலாம். கம்யூனிகேஷனே கொஞ்சம் வீக்கா இருக்கலாம். ஆனா இப்போ கம்யூனிகேஷன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்குங்க. நல்ல முன்னேற்றத்தை பெறும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் உங்களுடைய எண்ணம் போலவே நடக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முக்கியமா இந்த காலகட்டத்துல முருக பெருமான வழிபடுறது உங்களுக்கு ஏகப்பட்ட அனுகூலத்தை கொடுக்குங்க. முடிஞ்சா இந்த மாசத்துல அறுபடை வீட்டுல ஏதாவது ஒரு வீட்டுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு காரிய தடைகளை விலக்கி காரிய சித்திய உண்டு பண்ணும், வெற்றி கிடைக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் கார்த்திகேயன் வழிபாடு, கந்த சஷ்டி கவசத்தை தினந்தோறும் நீங்க சொல்றது, இல்லைன்னா அதை ஒலிக்க செய்து நீங்க கேட்கறது, இதன் மூலியமா உங்களை சுத்தி பாசிட்டிவிட்டியை உங்களால பெருக்கிக்க முடியும். நிறைய நல்ல விஷயங்களை உங்களை நோக்கி ஈர்க்க முடியும். பரிகாரம் அப்படின்னாக்கா இந்த மாதம் முழுவதும் சனி பகவான் உங்களுக்கு துணையா இருக்கிறதால சனிக்கிழமை அன்று நவகிரக கோயிலுக்கு சென்று ஸ்ரீ சனி பகவானுக்கு நீல நிற மலர்களை வைத்து உங்களுக்கு தேவையான விஷயத்தை கேட்டுக்கங்க. அது ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.